தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதல் முறையாக பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறது பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். முதல் முறையாக பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறது பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக தமிழகத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக ஆகிய கட்சிகள் பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைத்துவிட்டன. இன்னும் தேமுதிக, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகள் பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைக்கவில்லை. ஆனால் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்குள் நுழைகிறது ஒரு பிரபல கட்சி தமிழ்நாட்டிலிருந்து. தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பிரபல கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை சட்டசபைகளிலோ பாராளுமன்றத்திலோ அந்த கட்சி வெற்றி பெற்றது கிடையாது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நடைபெற்றுள்ள இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறது ஒரு பிரபல கட்சி. அந்த பிரபல கட்சி எந்த கட்சி என்று தங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்று நம்பியிருக்கிறேன். அது வேறு எந்த கட்சியும் அல்ல, நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி இந்த பாராளுமன்ற தேர்தலில் 3 தொகுதிகளில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைக்கின்றது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளிலே சுயநலமில்லாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி தமிழக மக்களுக்காக உண்மையாக போராடுகிறது, இயற்கை வளத்துக்காக போராடுகிறது, மனித உயிர்களுக்காக குரல் கொடுக்கிறது, அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறது, தொழிலாளர்களுக்காக, மகளிருக்காக, இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக, முதியவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்காக குரல் கொடுக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்காக, தமிழர்களின் உரிமைக்காக, தமிழர்களின் நலனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. 20 பெண்கள், 20 ஆண்கள் போட்டியிடுகிறார்கள். 3 தொகுதிகள் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆம், அந்த 3 தொகுதியும் டெல்டா மாவட்டங்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தஞ்சாவூர் தொகுதியிலிருந்து கல்வி தந்தை ஹுமாயூன் நாம் தமிழர் கட்சி சார்பாக வெற்றி பெறுகிறார் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. மயிலாடுதுறை தொகுதியிலிருந்து சமூக ஆர்வலர் காளியம்மாள் அவர்கள் வெற்றி பெறுகிறார். நாகப்பட்டினம் தொகுதியிலிருந்து கார்த்திகா ஆகிய இந்த 3 பேரும் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்குள் நுழைகின்றார்கள். கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக பாராளுமன்றத்தில் தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்குள் இந்த 3 பேர்களும் செல்கிறார்கள். ஹுமாயூன், காளியம்மாள், கார்த்திகா இந்த 3 பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய 3 தொகுதிகள் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஜூன் 4ஆம் தேதி வரை பொறுத்திருப்போம். வாக்கு எண்ணிக்கை முடியட்டும். நிலவரம் என்னவென்று பார்ப்போம்.